அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம
தொடரும் கனமழையால் பாபநாசம் அணையின் நீர்மட்டம் 100 அடியை கடந்தது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். ஆல்வின், 100 அடியை கடந்திருக்கின்றது பாபநாசம் அணையின் நீர்மட்டம். இந்த நிலையில் எந்த அளவிற்கு நீர் வெளியேற்றப்படுகிறது? இந்த அணையை நம்பி எத்தனை ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன? அங்கு மழை எப்படி இருக்கிறது சொல்லுங்க.
தென் மாவட்டங்களினுடைய பிரதான வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய தாமிரபரணி நதி உருவாகி வரக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில அமைந்திருக்கக்கூடியதுதான் இந்த பாபநாசம் அணை. ஏறத்தாழ ஒரு 143 அடி உயரம் கொண்டது. சுமார் 5 TMC தண்ணீரை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அணை. இந்த தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழை இந்த இரண்டு பருவ காலங்களிலும் மழைப்பொழிவை பெறுவதோடு நல்ல நீர்வரத்தை பெறக்கூடிய மிக முக்கியமான அணையாகவும் இருக்கிறது. இந்த அணையை நம்பிதான் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களினுடைய தாமிரபரணி பாசன கால்வாய்கள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டங்கள் மூலமாக தண்ணீர் கொடுக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றினுடைய பிரதான அணையாகவும் இந்த அணை தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட அணை இன்று 100 அடியை கடந்திருக்கிறது. ஒரே நாளில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நீடித்த அந்த தொடர் மழை காரணமாக அணைக்கான நீர்வரத்து 3000 கன அடியாக உயர்ந்ததை தொடர்ந்து ஒரே நாள்ல சுமார் 3 அடி நீர்மட்டம் உயர்ந்து 100 அடியை கடந்து இன்று காலை நிலவரப்படி 101.880 அடியாக இருக்கிறது. தற்போது 102 அடியை அந்த அணையானது எட்டியிருக்கிறது. அதே போன்று 156 அடி உயரம் கொண்ட சேர்வலாறு அணையினுடைய நீர்மட்டம் ஒரே நாள்ல ஒரு 4 அடி உயர்ந்து 115.40 அடியாக இருக்கிறது. பாபநாசம் அணையை விட 5.5 TMC நீர் கொள்ளளவு பிடிக்கக்கூடிய 118 அடி உயரம் கொண்ட மணிமுத்தாறு அணையினுடைய நீர்மட்டம் என்பது 98.76 அடியாக இருக்கிறது. அணைக்கு வினாடிக்கு ஒரு 1598 கன அடி தண்ணீர் வீதம் வந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ பாபநாசம் மற்றும் சேர்வலாறு இந்த இரண்டு அணைகளும் 100 அடியை கடந்துவிட்ட நிலையில மணிமுத்தாறு அணையும் 100 அடியை எட்டும் நிலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. தென் மாவட்டங்களினுடைய பிரதானமான வாழ்வாதாரம், குடிநீர் ஆதாரம் என விவசாயிகளினுடைய மிக முக்கியமான ஆதாரங்களாக இருக்கக்கூடிய இந்த அணைகள் அனைத்தும் வடகிழக்கு பருவமழையினுடைய தொடக்க காலத்திலேயே 100 அடியை எட்டி அது நெருங்கி வரக்கூடிய நிலையில இந்த ஆண்டும் விவசாயத்திற்கு தேவையான நல்ல நீர் வளம் கிடைக்கும் என்று விவசாயிகள் நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 19% கூடுதலாகவே வடகிழக்கு பருவமழை அதனுடைய தொடக்க காலத்திலேயே கூடுதலாக கிடைக்கப்பெற்றிருக்கிறது என்பது மாவட்ட நிர்வாகத்தினுடைய தகவலாக இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடர்ந்து மழைப்பொழிவு இருக்கக்கூடிய காரணத்தினால அணைகளினுடைய நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்து வருகிறது. இனிவரும் நாட்களிலும் இந்த வடகிழக்கு பருவமழையினுடைய தாக்கம் தொடர்ந்து கிடைக்கப்பெறும் பட்சத்துல இன்னும் அணைகளினுடைய நீர்மட்டம் அதனுடைய முழு கொள்ளளவை சீராக கிடைத்தால், மழைப்பொழிவு சீராக கிடைத்தால் முழு கொள்ளளவையும் எட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
நெல்லை மாவட்டம் ஊத்துமலை கிராமத்தில் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக 14 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களையும் நாம் நமது செய்தியாளர் ஆல்வின் இணைப்பில் இருக்கிறார். அவர்.